11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.2இல் 9ஆம் கணக்கு பார்க்கிறோம். ஒரு விமானத்தை இயக்கும் முன்தள்ளி ஒரு நிமிடத்திற்கு 1000 முறை சுழல்கிறது. முன்தள்ளியின் முனைப்புள்ளி சுழல்கின்ற போது ஒரு வினாடிக்கு எத்தனை பாகைகள் கிடைக்கும் என்பதை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. ஒரு வினாடிக்கு கிடைக்கக்கூடிய பாகைகளின் மதிப்பெண்ணான்னு கணக்கிடுறோம். விமானத்தின் முன்தள்ளி ஒரு நிமிடத்தில் சுற்றும் சுற்றுகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப வினாவில் 1000 என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ அதனுடைய கோண மதிப்பு, விமானத்தின் முன்தள்ளி ஒரு நிமிடத்தில் ஏற்படுத்தும் கோணத்தின் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும்னா ஒரு முழு சுற்றுக்கு, அதாவது மொத்தமாக 1000 முறை ஒரு நிமிடத்தில் சுற்றும் சுற்றுகளின் எண்ணிக்கை 1000. 1000 முழு சுற்றுகள் சுற்றுகிறது. ஒரு முழு சுற்று சுற்றுனா கோண மதிப்பானது 360 டிகிரி. 1000 முறை சுற்றுகிறது அப்படின்னா அதனுடைய கோண மதிப்பு 1000த்தை ஒரு முழு சுற்றுக்கு 360னா 1000 பெருக்கல் 360 ரெண்டையும் பெருக்கிக்கிறோம். விமானத்தின் முன்தள்ளியின் முனைப்புள்ளி சுழல்கின்ற போது ஒரு வினாடியில் உண்டாக்கும் பாகைகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே 1000 பெருக்கல் 360 என எழுதியிருக்கிறோம். அது ஒரு நிமிடத்தில் ஏற்படுத்தும் கோணங்கள். இதே ஒரு வினாடியில் ஏற்படுத்தும் கோணங்கள் எனில் ஒரு நிமிடம் ஈக்குவல் டு 60 வினாடிகளுக்கு சமம். அப்போ வினாடிக்கு இந்த மதிப்பு மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா 60ஆல் வகுத்துக்கலாம். பாகைகள் உண்டாக்கும் பாகைகள் அப்படின்னு என்னன்னு கேட்டுட்டாங்கன்னா ஏற்கனவே 1000 பெருக்கல் 360 பாகைன்னு எழுதியிருக்கிறோம். பை எதனால் வகுத்தரலாம்? ஒரு நிமிடம் ஈக்குவல் டு 60 வினாடி என்பதால் வினாடியில் கோண மதிப்பு எழுதுகிறோம் அப்படின்னா 60ஆல் வகுத்துக்கலாம். ஒரு 0 0 கேன்சல் ஆகுது. ஓர் ஆறு ஆறு, ஆறு ஆறு 36. மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் என்னென்னா 1000 பெருக்கல் 6, 1000 பெருக்கல் 6 எனும் பொழுது மதிப்பு 6000, 6000 டிகிரி ஆகும். Thank you.